ஓம் சாய்ராம். நான் ஸ்ரீலங்காலேருந்து கலைச்செல்வி பேசுகிறேன். என்னோடய பிரச்சனைகள் எல்லாமே நான் வாழப்பாடி பாபா கிட்ட தான் சொல்லியிருந்தேன். எனக்கான சொந்த வீடு ஒன்றும் இல்லை, எனக்கு நிறைய கடன் பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் நான் வாழப்பாடி பாபா கிட்ட சொல்லி முறையிட்டிருந்தேன். அவர் எனக்கான பிரார்த்தனைகளை மேற்கொண்டு என்னோடய பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வச்சார். என்னோடய கடன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துருச்சு. இப்போ எனக்குன்னு சொந்த வீடு ஒன்று கிடச்சிருச்சு. அது வந்து எனக்கு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு செய்தி ஒன்று. நான் இதுக்காக வாழப்பாடி சாயப்பாவுக்கு மிகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஓம் சாய்ராம். என் பேர் சிரஞ்சீவிங்க. நான் என் சொந்த ஊர் வந்து கூடலூர். இப்போ நான் வசிக்கிற ஊர் வந்து திருப்பூருங்க. எனக்கு வந்து ஒரு 15 வருஷ காலமாகவே வந்து இந்த ஒரு ஏவல் இருந்ததுங்க. ஒரு துர்ஆன்மா வந்து என் மேலே ஏவி விட்டுருந்தாங்க. நானும் வந்து உடல்நிலை நிறையா பாதிப்பு, தொழிலில் பாதிப்பு, குடும்பம், கல்யாணம், ஃபேமிலி எது எல்லாமே எல்லாத்துலேயுமே பிரச்சனை. எங்கே போய் பார்த்தாலும் தீர்வு கிடைக்கல. நானும் எவ்வளவோ மாந்திரிகர்கிட்டெல்லாம் போய் எவ்வளவோ பணம், நிறையா பணம் செலவழிச்சிட்டேன். ஒரு மாதம் நல்லாயிருக்கும், 2 மாதம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த பிரச்சனை, அந்த ஆன்மா பிரச்சனை, அந்த ஏவல் பிரச்சனை மறுபடியும் ஆரம்பிச்சிருங்க. இப்படியே நான் போயிட்டுருக்கும்போது தான் ஒரு நாள் யதார்த்தமாக என் செல்லில் இந்த வாழப்பாடி சாய்பாபா இவங்களை பார்த்தேன். பார்த்து பிரார்த்தனைக்கு நான் சொல்லியிருந்தேன். எனக்கு இப்போ 2 மண்டலம் ஹீலிங் தியானம் கொடுத்துருக்காங்க. ஓரளவுக்கு நல்ல ரிசல்ட் இருக்குங்க, நல்ல சேஞ்சஸ் இருக்குது. நானே வந்து இவ்வளோ சேஞ்சஸ் இருக்குன்னு நானே இது ஆச்சரியப்பட்டுட்டேங்க. ஏன்னா நான் எத்தனையோ இடங்கள்ல போய் நான் வந்து பணம் செலவழித்து நான் பார்த்த இடத்துல கூட நான் எவ்வளவோ போய் செலவழிச்சு இது வரைக்கும் 1 லட்சம் பக்கம் கூட நான் செலவழிச்சிருக்கேன். ஆனால் இந்த அளவுக்கு மாற்றம் இருக்குன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. நன்றிங்கய்யா. ஓம் சாய்ராம்.
சாய்ராம், வணக்கம். நான் வந்து தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளத்துலேருந்து முருகபூபதி பேசுகிறேன். நான் வந்து ஜோசியர். எனக்கு வந்து பார்த்தா ஒரு 5 வருஷ காலகட்டமாகவே, 5-6 வருஷ காலகட்டமாகவே வந்து பார்த்தா டயபெட்டிக்கால் வந்து பார்த்தா ரொம்ப ரொம்ப அவதிப்பட்டேன். மருந்து எடுக்கிறதுக்கும் எனக்கு யோசனை, மாத்திரை மருந்து எடுக்கவும் யோசனை. ஒரு பக்கம் எடுக்கலாங்கிற மாதிரி சில செய்திகள் பரவுதுன்னு ஒரு பக்கம் எடுத்தால் தப்புங்கிற மாதிரி செய்திகள் பரவுது. எனக்கு சரியான குழப்பம். ஆரம்பத்தில் வந்து எந்த விதமான சிம்டம் எனக்கு தெரியல. ஆனால் போக போக உடம்பு டயர்னஸ்ஸு, அதேமாதிரி வந்து பார்த்தா நிறைய சிம்டங்கள் காட்ட ஆரம்பிச்சிது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தா ஒரு ஃபியர்னஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்துச்சு. என்னடா தெரியல அப்படிங்கிற ஒரு ஃபியர்னஸ் வந்துச்சு. திடீர்னு எனக்கு வந்து பார்த்தா இந்த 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 இதை வந்து நான் பார்த்தேன். பாபாவனுடைய அந்த காஸ்மிக் டவருடைய ஹீலிங் பற்றி வந்து பார்த்தா எனக்கு வந்து வாட்ஸ்அப் இடத்துல பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடச்சிது.
அப்போ நான் முதல் அனுப்பும்போது வந்து பார்த்தா என்ன சொல்ல வர்றது, முழு நம்பிக்கையில் அனுப்புனேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன். இருந்தாலும் வந்து ஏதாவது நடக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து தான் அனுப்புனேன். அந்த ப்ரேயர் ஆரம்பித்த உடனே வந்து பார்த்தா அந்த சிம்டங்கள் எல்லாம் மறைய ஆரம்பிச்சது. அந்த உடம்பு அசதி மறைஞ்சது. அதேமாரி வந்து பார்த்தா எப்படி எப்போ பார்த்தாலும் உறக்கம் பிடிச்ச மணிக்கு இருக்கும், அந்த அந்த சிம்டம் மறைஞ்சது. எப்பயும் உடம்பு வந்து நல்லா பிரிஸ்காக இருக்க ஆரம்பிச்சது. எப்போ பார்த்தாலும் ஒரு உற்சாகம், என்ன நல்ல பசி கொடுத்தது. எல்லாமே வந்து பார்த்தா நார்மலில் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அந்த அங்கே அந்த ஹீலிங் நடக்க நடக்க இங்கே வந்து பார்த்தா எல்லாமே நார்மலுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல வருது, அந்த அந்த இது இருக்கிறதுக்கான அறிகுறி தெரியாத அளவுக்கு மாறிடுச்சு. கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தா அந்த அந்த பிரச்சனையே இல்லாத அளவுக்கு வந்து மாறிடுச்சு. நான் இவ்வளோ எஃபெக்ட் இருக்கும் அப்படின்னு நான் முதல் எதிர்பார்க்கல. ஏதோ ஒரு விளம்பரம் போல நினச்சி தான் நான் முதல் உள்ளே கொடுத்தது. பட் அது சரியான எஃபெக்ட் அதில் இருக்குது. என்ன அதாவது வாழும் மூணா சாய்பாபா இருக்கக்கூடிய நம்முடைய வாழப்பாடி சாய்பாபா அவர்களுடைய அந்த ஹீலிங் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஒப்புக்கோ ஏதோ ஒரு விளம்பரத்துக்கோ கொடுக்கப்படுறது அல்ல அப்படிங்கிறது வந்து பார்த்தா எனக்கு அது இப்போ தான் என்னால் உணர முடிஞ்சது. இது வந்து பார்த்தா உண்மையிலே மக்களுடைய சேவைக்காக இது நடந்துக்கிட்டு இருக்குது. மக்களுக்கு இது போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக நடக்குங்கிறது நல்லா தெரிஞ்சது. எல்லாருமே பயன்படணும். இன்றைக்கி இருக்கிற உலகத்தில், இந்த கமர்ஷியல் உலகத்தில் இந்த அளவுக்கு வந்து பார்த்தா மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக போச்சு. அது வந்து பார்த்தா இது நல்லா கிடைக்குதுல வந்து உண்மையிலேயே வந்து நிஜத்துலேயே அந்த அந்த இது நல்லா கிடைக்கும் அப்படிங்கல எல்லாருமே வந்து இதில் பயன்படணும் கண்டிப்பான முறையில். ஜெய் சாய்ராம்.
சாய்ராம், என்னோட பாஸ்போர்ட் ஐசி எல்லாம் கிடச்சிச்சு சாய்ராம். ரொம்ப நன்றி. எனக்கு அந்த ஹீலிங் இதெல்லாம் இது பண்ணியிருக்குது போல். பாபாவை நான் கும்பிட்டுக்கிட்டு இப்போ பாபா கோயிலில் போய் இருக்கிறப்போ தான் சாய்ராம் எனக்கு கோல் வந்துச்சு. கோல் பண்ணி சொன்னாங்க, உங்களோட பாஸ்போர்ட் ஐசி எங்கள்கிட்ட இருக்குது, வந்து எடுக்க சொல்லி. அப்போ அவங்கள்ட்ட போய் இப்போ எடுத்துட்டோம் சாய்ராம். பாபா நம்மளுக்கு ஒரு இது ஒன்று காட்டி விட்டார் சாய்ராம். ரொம்ப நன்றி சாய்ராம், நீங்கள் பிரார்த்தனை பண்ணினதுக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சக்திவேல். நான் திருப்பூரிலிருந்து பேசுகிறேன். சுமார் 5-6 வருடங்களுக்கு முன்பு சுவாமிஜியின் தீட்சை வகுப்பில் நான் கலந்து கொண்டேன். அன்று அவர் கொடுத்த வகுப்பின் மூலம் எனக்கு கிடைத்த ஒருவித இனம் புரியாத சக்தியின் மூலம் என் உடல்நலிலும் பொருளாதார ரீதியிலும் நான் மிகப்பெரிய வெற்றிகளை சந்தித்தேன். அதன் பிறகு என்னுடைய வாழ்வில் பல நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டன. அந்த மாற்றங்களுக்கான ஒரு உந்து சக்தியாக சுவாமிஜியின் அந்த வகுப்பு எனக்கு அமைந்தது. அதற்கு அவருக்கு எனக்கு மிக்க நன்றிகளை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம்.
வணக்கம். வாழப்பாடி சாய்பாபாவுக்கு வணக்கம். நம்ம சாமிஜி வாழப்பாடி சாய்பாபா சாமிஜிக்கு வணக்கம். நான் இருக்கிற ஊர் வந்துட்டு ஸ்ரீலங்கா தேசம். நான் ஸ்ரீலங்காவிலேருந்து இங்கே வந்து ஓமான்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் வந்துட்டு இங்கே வந்து வீட்டில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் ரொம்ப கஷ்டப்பட்ட நேரத்துல எல்லாம் நான் ரொம்ப கஷ்டமெல்லாம் பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நான் இந்த நம்ம சாமிஜியை பார்த்து, நம்ம சாமிஜி ரொம்ப எனக்கு ப்ரே பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ப்ரே பண்ணியிருக்காரு. ஒவ்வொன்றையும் நான் சொன்னேன்னா உடனே எனக்கு ப்ரே பண்ணியிருக்காரு. ஏன்னா நான் இப்போ சாமிஜி ப்ரே பண்ண பிற்பாடு நான் ரொம்பவும் சந்தோஷமாகவும் ரொம்பவும் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டமெல்லாம் தெரிஞ்சிக்காமல் அந்த கஷ்டத்தையும் விட்டு விலகி நான் நல்லபடியாக இருக்கிறேங்க. அதுதான் நான் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக வேலையும் பார்த்துக்கிட்டு வீட்லேயும் இவ்வளோ பிரச்சனை, எனக்கு எவ்வளோ கஷ்டங்கள்லாம் வந்திருக்கு. ரொம்ப அவமானம் பட்டிருக்கேன், கடன் பிரச்சனையில் ரொம்ப எல்லாம் வேதனைப்பட்டிருக்கேன் நான். அதுதான் நம்ம இங்கே இந்த சாமிஜிக்கிட்ட வந்த பிற்பாடு நான் ரொம்ப அந்த கஷ்டத்துல இருந்தெல்லாம் மீண்டு வந்து இப்போ அந்த கஷ்டம்னா என்னன்னே தெரியாமல் தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு கஷ்டம்னா இப்போ அது பெருசாக எனக்கு ஒன்றுமே விளங்குதே கிடையாது. ஏன்னா அந்த கஷ்டமெல்லாம் மீறி நான் வந்துட்டேன்னு தான் இப்போ நான் சொல்கிறேன் எல்லாத்துக்குமே நான் சொல்கிறேன். இதை கேளுங்க நீங்கள் எல்லாமே. ஏன்னு சொன்னால் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் வேதனைப்பட்டேன். ஏன்னா என் கண்ணில் கண்ணீர் வராத நாள் ஒரு நாளாவது கிடையாது. நான் அவ்வளோ கண்ணீர் வடிச்சிருக்கேன். நான் இந்த கஷ்டத்தினால எவ்வளோ வேதனையெல்லாம் பட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு எப்போ போய் கூட எனக்கு பிரச்சனையில் கூட நான் இங்கே வந்து வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். வேலை செஞ்சேன். அப்போ கூட அந்த அவர்கிட்ட தான் சொன்னேன், எனக்கு எப்போ போய் பிரச்சனையெல்லாம் இருக்குன்ட்டு. அதுவும் எனக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஆண்டவரேன்ட்டு அதுவும் கொஞ்சம் சுகமாகி நல்லபடியாக இருக்கிறேங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப அந்த சாமிஜிக்கு எப்படியெல்லாம் நான் நன்றி சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல. ஏன்னா நான் எப்படி நான் ஸ்ரீலங்கா தேசத்துக்கு போனேன்னா இந்த கொரோனாவெல்லாம் முடிஞ்ச கைக்கு நான் குடும்பத்தோடு அவரை வந்து கண்டுக்கணும். நான் ஷிரடி சாய்பாபா கோயிலுக்கு நான் வரணும்னு, வாழப்பாடி சாய்பாபாவையும் வந்து பார்க்கணும். அங்கே நான் இருக்கிறவங்க எல்லாத்தையுமே நான் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையில் இருக்கிறேன். ஏன்னா அந்த நம்ம சாய் குடும்பத்தில் உள்ளவங்களையெல்லாம் நான் பார்த்து அவங்கக்கிட்ட எல்லாம் நான் ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். நம்ம சாமிஜிக்கிட்ட கண்டிப்பாக நான் ஆசீர்வாதம் என் குடும்பத்தோடு வந்து நான் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன்னு ரொம்ப ஆவலோடையும் அப்பாவோட சக்தியோடையும் நான் கேட்குறேங்க. வணக்கம்.
வணக்கம். சிவகுமார் அக்குஹீலர். எனக்கு ஆன்மீகத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆர்வம் இருந்தது. அதற்காக பல்வேறு புத்தகங்கள் வாங்கி படிச்சுக்கிட்டு இருந்தேன். மனசில் பல சந்தேகங்கள் வரும். நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு தேடுதல் இருக்கும்போது இயற்கையே அதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் எனக்கும் நடந்தது. சுமார் 3 வருஷத்துக்கு முன்னாடி சுவாமிஜி அவர்களை சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. எனக்கு இருந்த சந்தேகங்கள் அனைத்தையும் தெளிவாகவும் எளிமையான முறையிலும் புரிய வச்சார். அன்றே எனக்கு மனசு லேசான மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. சுவாமிஜி அவர்களுக்கு நன்றி.
வணக்கம். நான் ஸ்ரீலங்காலேருந்து பாத்திமா பேசுகிறேன். எனக்கு ஆன்மீகத்தை பற்றி தெரிஞ்சுக்கொள்ளணும்னு ரொம்ப நாள் ஆசை. அதனால் சுவாமிஜி எனக்கு ஒரு வருஷமாக தெரியும். அவர் மூலமாக தான் நான் ஆன்மீக இதெல்லாம் படித்தது, தெரிஞ்சு கொண்டது. அவர் போடுற மெசேஜ் மூலமாக நான் பார்த்து தெரிஞ்சு கொண்டேன். எனக்குள்ளே நிறைய இருந்துச்சு. ஏன்னா எனக்கு நிறைய கோபம் போகும், பொறுமை இல்லாமல் இருக்கும், பதட்டம் இருக்கும், எல்லாமே இருக்கும். அவங்க சொல்லும்போது, அவரோட மெசேஜெல்லாம் பார்க்கும்போது, அவங்க ப்ரேயர் மூலமாக எனக்கு எல்லாமே நல்லபடியாக, நான் இப்போ நல்லபடியாக இருக்கிறேன்னு சொன்னாக்கா சுவாமிஜி தான் காரணம். இப்போ எனக்கு பதட்டம் இருக்காது, கோபம் வராது, நிதானம் இருக்கும். எது எனக்கு கிடைக்கலன்னு நான் பதறுவேனோ, ஆனால் திருப்பி பொறுமை ஒன்று வரும். நம்ம பொறுத்து நம்ம நிம்மதியாக கிடைக்கும்னு சொல்லி ஒரு இதன் இருக்கு. அது மாதிரி நிறைய மாற்றங்கள் என்னுள். இப்போ நான் 100க்கு 100% மாறிட்டேன்னு தான் சொல்லணும். கோபமே வராது, நல்லா இருக்கிறேன். இந்த நான் இப்படி மாறினது சுவாமிஜிக்கு தான் கோடான கோடி நன்றிகள்.
சாயிராம் சாயிராம் சரணம் சாயிராம். அருள் தரும் சாயிநாதனே. சத்குரு பாபா சாந்தமே பாபா. நற்கதி பாபா நல்கிடும் பாபா. மனம் உன்னை தினம் போற்றுமே.
ராமனும் பாபா கண்ணனும் பாபா. ஈஸ்வரன் பாபா யாவுமே பாபா. பரிவுடன் நீ பார்க்கிறாய். கண்களில் பாபா அருள் தரும் பாபா. கனிவுடன் பாபா காத்திடும் பாபா. எமதுயிர் நீ அல்லவா. சந்திரன் பாபா சூரியன் பாபா. அனைத்திலும் பாபா உன்முகம் பாபா. நிழல் தரும் தெய்வீகமே. புன்னகை பாபா புரிந்திடும் பாபா. என் உயிர் பாபா என்றுமே பாபா. திருவடி தினம் வேண்டுவோம்.
உலகினை பாபா படைத்தாய் பாபா, அருள்மழை பாபா பொழிந்திடும் பாபா, ஆனந்தம் உன் ரூபமே. பரம்பொருள் பாபா பணிவோம் பாபா, திருவருள் பாபா நிறைந்திடும் பாபா, நிலை என்றும் நின் பாதமே. உயிரினம் பாபா உன் புகழ் பாபா, தினம் தினம் பாபா பாடிடும் பாபா, உனையன்றி துணையில்லையே. காலத்தை பாபா வென்றிடும் பாபா, பாவத்தை பாபா போக்கிடும் பாபா, பணிந்திடும் வரம் வேண்டுவோம்.
எளிமையின் பாபா இருப்பிடம் பாபா, வலிமையை பாபா வழங்கிடும் பாபா, அருள்மழை நீ சிந்தவா. விண்ணிலும் பாபா விழிகளில் பாபா, மண்ணிலும் பாபா மனதிலும் பாபா, அன்புடன் உன்னை பார்க்கிறோம். சிந்தனை பாபா செயலிலும் பாபா, வந்தனை பாபா செய்கிறோம் பாபா, வரும் வினை பறந்தோடுமே. மந்திரம் பாபா மகத்துவம் பாபா, விந்தைகள் பாபா விளக்கமும் பாபா, விடிவெள்ளி நீ அல்லவா.
கார்மூகில் பாபா மாமழை பாபா. பூரணம் பாபா புண்ணியம் பாபா. உன் பாதம் சரணாகதி. தாயென்னும் பாபா தழுவிடும் பாபா.